ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் பொய் சொல்லாதே. ஒருத்தர் இருந்தார். அவர் தினமும் காலையில் எழுந்திரிச்சு கருப்பு வேட்டி, கருப்பு சட்டை, கருப்பு தொண்டு நல்லா பாட்டு அடிச்சுட்டு ரோட்டில் நடந்து போவாங்க. ஐயோ நான் மாலையை போட்டிருக்கேன், ஐயப்பா கோயிலுக்கு போகணும், காசு தாங்க காசு தாங்களே தினமாக பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி டேஸ் மேலேயும் பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்போதைக்கு அந்த பையன் ஐயப்பன் நினச்சார மேலேருந்து, என்னடா இது, இவன் பண்ணதே புரியலையே, நம்ம பேரை சொல்லி ஐயப்பன் கோயிலுக்கு போனோம் ஐயப்பன் கோயிலுக்கு போனோன்னே நினைக்கிறானே, ஆனால் அவன் வாங்கி சோறு வாங்கி சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்குறானே, இது இருக்கும் ஃபார்ட்டி டேஸ் ஆச்சு, ஒரு நாள் கூட நம்மளை பார்க்க வரலையேன்னு பண்ணறான். நாளைக்கு இவனை ஒரு நம்மளே ஒரு மனுஷ ரூபத்தில் போய் இவன் எப்படி பண்ணுறான்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு அப்படியே முழிச்சிட்டே உட்காந்துக்கினான். காலையில் ஆச்சான். அவன் மறுபடியும் வேட்டி, கருப்பு வேட்டி, கருப்பு சட்டை, கருப்பு துண்டு பாட்டி அடிச்சிட்டு ரோட்டில் போனான். அப்போதைக்கு எல்லாரும் காசே போடலையாம். ஒரு வயசான கடுக்கிற ஒரு தாத்தா, ஒரு ரொம்ப வயசான ஒரு தாத்தா, அதான் ஐயப்பன். ஐயப்பன் ரொம்ப வயசான ஒரு தாத்தா ரூபத்தில் வந்து, அப்பா கொஞ்சம் சாதம் சாப்பா, ஒரு ரொண்டி கிளி தாப்பா, காலையிலேருந்து சாப்பிடல, மயக்கத்தோடு இருக்கேன்பா அப்படின்னு சொன்னாங்க. ஆ உனக்கெல்லாம சாதம் சாப்பிடுவாங்க, ஓரமாக போய் சாவு, உன எனக்கே இன்னும் யாருமே சா காசு போடலை, இது உனக்கு வேணா இட்லி வேணுமா அப்பா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந் அவன் ஓடினான். அப்போதைக்கு அந்த ஐயப்பன் வேஷத்தை தானே வந்தார் அவரு. அப்போதைக்கு அந்த ஐயப்பன் போய் கோயில் வாசலில் உட்காந்தாராம். ஓஹோ, இப்போ தெரிஞ்சிச்சு நமக்கு இவன் என்ன பண்ணுறான்னு, இவன் மக்களை ஏமாத்துறான் அப்படின்னு சொன்னோன்னு வேற ரூபத்தில், போலீஸ் ரூபத்தில் வந்தாராம். பா நீங்கள் வாழுன்னு கூப்பிட்டாராம். ம் ஏ சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னேன். என்ன கோயிலுக்கா கருப்பு வேட்டி, கருப்பு சட்டை, கருப்பு துண்டு பாட்டெல்லாம்? ஆமாம் சார் ஆமாம் சார் சொன்னேன். இல்லை உன் மேலே ஏதோ கேஸ் வந்துச்சாமே, ஃபார்ட்டி டேஸ் உன் மேலேயும் நீ வந்து ஏதோ பணத்தை வாங்கி ஊரில் இருக்க மக்களை தான் ஏமாத்துறியாமே. அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்னு சொன்னான். இல்லை நீ பொய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஐயப்பன் வீடியோ எடுத்து காமிச்சான். அவன் மூணு மாதத்துக்கு முன்னால் பண்ண பிச்சை எடுத்தது எல்லாமே அந்த வீடியோவில் இருந்துச்சான். உனக்கு இன்னைக்கு போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொன்னாராம். அவன் ஓடி போனாராம். ஐயப்பன் அதை புடி ஓடி போய் ஒரு இடத்துல மடக்கி பிடிச்சி அவனை சொன்னாராம், இன்னைக்கு உன்னை விடவே மாட்டேன்டா சொன்னாராம். இதெல்லாம் நடந்து ஒரு கனவு. ஒரு பிளாட்ஃபாரஸ்ட் ஓரத்தில் உட்காந்து ஐயோ என்னை காப்பாற்றுங்க ஐயோன்னு, என்ன இவன் பிச்சைக்காரன் மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கான், மென்டல் ஆகிட்டானோன்னு எல்லாரும் சொல்லிகிட்டே போனாங்க. இப்போது இந்த கதையில நமக்கு என்ன தெரியுதுன்னா, சாமி இந்த வேர்டில் யாரையும் ஏமாற்றக்கூடாது. அப்படி ஏமாத்தினா இந்த மரம் செடி இந்த மாதிரி நேச்சர்ஸ் இருக்குல்ல, நேச்சர்ஸ் நம்மளுக்கு தண்டனை தான் கொடுக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. பாய் பாய்.